3336வது ஆதரவற்ற சடலத்தை அடக்கம் செய்த சமூக சேவகர் மணிமாறனின் மனித நேயம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலகில் சொத்துக்குத்தான் உயில் எழுதி வைத்ததை கேட்டிருக்கிறோம். ஆனால் ஒருவர் தனது உடலையே மனிதநேய பண்பாளரிடம் ஒப்படைக்க சட்டப்படி உயில் எழுதி வைத்திருந்த சம்பவம் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் குமராட்சி கிராமத்தை சேர்ந்த விஸ்வநாதன் ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்பட்டு திருவண்ணாமலையில் தலப்பாக்கட்டி சாமியார் என்ற பெயரில் சுற்றித் திரிந்துள்ளார். இந்நிலையில் அவர் வாரிசு இல்லாத வல்லாள மகாராஜாவுக்கு அண்ணாமலையார் இறுதிச் சடங்குகளை செய்தது போல் தனக்கு இறுதிச் சடங்குகளை செய்ய ஒருவர் கிடைக்க மாட்டாரா என்று ஏங்கத் தொடங்கினார். இறைவனை தேடி அலைந்த சாமியாரின் கண்கள் இதயமுள்ள மனிதரையும் தேடி அலைந்தது. அப்போதுதான் கடந்த 16 ஆண்டுகளாக 3335 நபர்களின் உடல்களை நல்லடக்கம் செய்து மகத்தான சேவையாற்றி வரும் மணிமாறன் குறித்து கேள்விப்பட்டு அவரை சந்தித்தார். எந்த சொத்தோ பணமோ இல்லாத நான் இயற்கை எய்தியதும் எனது உடலை நீ நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று மணிமாறனிடம் விருப்பம் தெரிவித்த தலப்பாக்கட்டி சாமியார் அதற்கான உயிலை கடந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி திருவண்ணாமலை இணைசார் பதிவகம் 2 பதிவு செய்து உறுதிப்படுத்தினார். இதனையடுத்து 3வது மாதம் காலமான சாமியாரின் உடலை மனிதநேய நேசர் மணிமாறன் பெற்றுக்கொண்டு இடுகாட்டில் சம்பிரதாய சடங்குகளை செய்து முறைப்படி தகனம் செய்தார். தனது 3336வது உடலாக தலப்பாக்கட்டி சாமியாரை அடக்கம் செய்த மணிமாறன் இவ்வுலகில் யாரும் அனாதைகளாக பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை என நிரூபித்துள்ளார். இன்றைக்கு கருணை அனைத்து தளங்களிலும் தேவைப்படுகின்ற நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்கள், குழந்தைகள், குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்ட மூத்தோர், கைம்பெண்கள் போன்றோர்களுக்கு உதவும் மனப்பான்மையை வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் மனித சமுதாயம் உள்ளது. அதற்கான விதைகளை மணிமாறன் போன்றோர் விதைத்துக் கொண்டு இருப்பது மனிதநேயம் தன்னை உயிர்ப்பித்துக் கொண்டு இருப்பதையே காட்டுகிறது. நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு உதவிட வேண்டும் என வாழ்ந்திடும் மணிமாறன் போன்றோர் கோவில்களுக்கு சென்று கடவுளை வழிபட தேவையில்லை. கடவுளே இவர்களை தேடி வருவார் என்பதில் சந்தேகம் இல்லை. கருணை உள்ள நெஞ்சினிலே கடவுள் வாழ்கிறான் என்ற அர்த்தம் துணிக்கும் பாடல் வரிகள் மணிமாறன் போன்ற மனித நேயர்களுக்காக எழுதப்பட்டவை என்பதில் ஐயமில்லை. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருவண்ணாமலை செய்தியாளர் கார்த்திகேயனுடன் நந்தகுமார்.